நடிகைகளுடைய வாழ்க்கை முறை மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். நடிகையாக வாழ்க்கை, அதன் பிறகு தனிப்பட்ட வாழ்க்கை, திருமணம் அனைவருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சிலர் இந்த விஷயத்தில் சுதந்திரமாக முடிவெடுப்பார்கள். மற்றவர்கள் குடும்பத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். ஆனால் ஒரு நடிகை தன்னுடைய வாழ்க்கையையே தானே வடிவமைத்துக் கொண்டார். கர்ப்பமாக இருந்த பிறகு திருமணம் செய்து கொண்டார். அந்த நடிகை யார் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருந்தவர் தான் நடிகை amalapaul. ஆனால் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே இயக்குனர் AL விஜயை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு அமலாபாலின் வாழ்க்கை முற்றிலுமாக மாறிவிட்டது. திருமணத்திற்கு பிறகும் கூட ஒரு சில படங்களில் நடித்து வந்த அமலாபாலிற்கு போதுமான வரவேற்பு ரசிகர்களிடையே கிடைக்கவில்லை. கணவரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றும் பிரிந்தார். அவருக்கு சினிமா கை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் அடுத்தடுத்த படங்களின் தோல்வி, சினிமா வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதற்கிடையில் தான் jagat desaiயை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். கர்ப்பமாக இருக்கும் போதே திருமணமும் நடந்துள்ளது. இது குறித்து amalapaul சமீபத்தில் ஒரு பேட்டியில் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். அதாவது, கோவாவில் jagat desaiயை சந்தித்தேன், கர்ப்பமாக இருந்தபோது திருமணம் செய்து கொண்டேன். அதன் பிறகுதான் நான் ஒரு நடிகை என்றே அவருக்கு சொன்னேன் என்று கூறியிருக்கிறார். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து amalapaul இப்படி வெளிப்படையாக பேசியது ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. தற்போது amalapaul Hindi படங்கள், வலைத்தொடர்களிலும் நடித்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.